விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் மற்றும் மாவட்ட செயற்குழு கூட்டமானது இன்று நடைபெற்றது. உத்திரமேரூர் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு தலைமை தாங்கினார். தன்னார்வலர் அறிவழகன், உத்திரமேரூர் நகர செயலாளர் கவியரசு ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். ஒன்றிய செயலர்கள் வின்சென்ட் சேகர், குருவளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் மற்றும் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற விசக வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் பார்வேந்தன், பாசறை செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், உத்திரமேரூர் தொகுதியில் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும், தொகுதி முழுவதும் புதிய உறுப்பினர்களை சேர்த்தல், பூத் கமிட்டிகளை அமைத்தல், கிளைகள் தோறும் புதிய கொடிக்கம்பங்களை நிறுவி கொடியேற்றுதல், அனைத்து கிளைகள் தோறும் முகாம்களை கட்டமைத்தல், கட்சியின் ஒன்றிய நகரங்களை வரையறுத்தல், அனைத்து வாக்குச்சாவடி முகவர்களை உறுதிப்படுத்தல், வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி கட்சி வேட்பாளரை அதிக அளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைத்து கிராமங்கள் தோறும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்திடவும், தொகுதி மக்களுக்கான களப்பணியில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திட அரசு துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் ஸ்டெல்லா, அனிதா, வெண்ணிலா, சுமதி உள்ளிட்ட உத்திரமேரூர் தொகுதி மகளிரணி, மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.